விவசாய விளைநிலங்கள் உள்ள பகுதியில் கிரஷர் அமைக்க வெடி வைத்ததை படம் எடுத்த விவசாயி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தேனி மாவட்ட குழு சார்பில் சங்க செயலாளர் கண்ணன் தலைமையில் விவசாய விளைநிலங்கள் உள்ள பகுதியில் கிரஷர் அமைக்க வெடி வைத்ததை படம் எடுத்த விவசாயி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதில் அவர்கள் பெரியகுளம் வட்டம் முத்தலக்கம்பட்டி ஊராட்சியிலிருந்து ஆண்டிப்பட்டி செல்லும் புறவழி சாலை வைகை ஆற்றில் கட்டியிருக்கும் பாலத்திற்கு தெற்கு பக்கம் விவசாய விளைநிலங்களுக்கு அருகிலும் வைகை ஆறு மற்றும் பாலம் அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் ஆண்டிப்பட்டி வட்டம் முதலம்பட்டியை சேர்ந்த தனிநபர் ஒருவரின் குடும்பத்தினர் கிரஷர் எம்சாண்ட் ஆலை அமைப்புக்காக வெடி வைத்த போது வெடித்த கற்கள் சாலை விளைநிலங்கள் ஆற்று பாலம் வரை வந்ததை முத்தலக்கம்பட்டி விவசாயி லட்சுமணன் என்பவர் செல்போனில் படம் எடுத்ததை பார்த்து அவரை அந்த கிரஷர் உரிமையாளரின் குடும்பத்தினர் மற்றும் கிரஷர் பணியில் இருந்த மூன்று பேர் சேர்ந்து இரும்பு கம்பியால் தாக்கி கையில் இரத்த காயம், உடலில் ஊமை காயங்கள் ஏற்பட்டு கையில் விளக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு வைகை அணை காவல் நிலையத்திற்கு புகாரும் தந்துள்ளனர். புகாரின் மீது வைகை அணை காவல் நிலைய போலீசார் குற்றவாளிகளை காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து வந்ததாக போது விவசாயிகள் சென்று கேட்டபோது குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுள்ளனர். மேலும் முத்தலக்கம்பட்டியில் வைகை அணை காவல் சார்பு ஆய்வாளர் மற்றும் ஆண்டிப்பட்டி காவல் ஆய்வாளர் மூன்று தினங்களாக இரவு பகலாக முத்தலக்கம்பட்டியில் கிரஷர் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக காவல் போட்டு பாதுகாத்து வருகின்றனர். எனவே தாங்கள் தலையிட்டு இந்த விவசாய விளைநிலங்கள் அமைந்துள்ள பகுதியில் கிரஷர் எம்சாண்ட் ஆலை அமைவதை தடுக்க வேண்டும். கிரஷர் அமைக்க வெடிவைத்த போது கற்கள் சிதறியதை செல்போனில் படம் எடுத்த லட்சுமணன் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு போட்டு கைது செய்ய வேண்டும். விவசாயிகள் மீதும் விவசாயிகள் பெண்கள் உட்பட வைகை அணை காவல் நிலையம் போட்ட வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். கடந்த மூன்று நாட்களாக கிரஷர் நடத்துபவர்களுக்கு ஆதரவாக ஆண்டிப்பட்டி காவல் ஆய்வாளர், வைகை அணை சார்பு ஆய்வாளர் முத்தலக்கம்பட்டியில் இரவு பகலாக காவல் போட்டதை உரிய விசாரணை செய்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி விவசாயிகளின் சார்பில் அன்புடன் வேண்டி ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த மனுவை அளித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.